சைலண்ட் சைலன்ட் அடுத்ததாக நம் ஆய்வு எதிர்பார்க்கும் வெளிநிலை நாயகன் திரு மோகன் சா அவர்களே என்பது பேச வைக்கிறார் சூப்பாக கோயம்புத்தூர் விநியோகர் திரு ஓகே எல்லாருக்கும் வணக்கம் எத்தனை தான் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சொல்ல பாக்யராஜ் சொல்ல மாதிரி உங்களுக்கு மட்டும்தான் நான் கடமைப்பட்டிருக்கேன் நீங்க இல்லாமல் நான் இல்லைன்னு எப்பவுமே சொல்லிட்டு இருக்கேன் அதான் உண்மையான விஷயம் நான் படத்துல நடிச்சாலும் நடிக்கலனாலும் என்னோட படங்களை கொண்டாடிட்டு எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன் என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு எப்பமே நன்றி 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 தேங்க்யூ ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வானொலி நண்பர்களுக்கும் வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஹரா படம் வந்து ஏன் படத்தில் நான் நடிக்கல நடிக்கலாங்க பட் என்னோட பழகுனவர்கள் எத்தனை பேருக்கும் தெரியும் பிடிச்சிருந்தால் மட்டும் தான் நடிப்பேங்கிறது இந்த கதை திரை கதையை விஜய் ஸ்ரீ அவர்கள் நல்லா அமைச்சு ஏழாவது டிராப்டில் இது ஓகே பண்ணி இந்த கதையை ஆரம்பிச்சோம் அப்போ கொரோனா டைம்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ண ப்ரொடியூசர் கடைசி நேரத்தில் பாவம் பண்ண முடியாமல் போயிடுச்சு இருந்தாலும் இன்னொரு ப்ரொடியூசர் மிஸ்டர் கோவை மோகன்ராஜ் அவர்கள் வந்து இவரோட கலந்து இந்த படத்தை பண்ணோம் கோயம்புத்தூர் மக்களுக்கும் கோயம்புத்தூர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பீப்புள் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கும் ஏன்னா கோயம்புத்தூரில் தான் படத்தை ஷூட் பண்ணோம் அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு அப்படி ஒரு ரசிகை ரசிகர்கள் அப்படி ஒரு ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு இப்பவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்லேயே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு கூடான கோடி நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சக நடிகர் நடிகைகள் பற்றி எல்லாரும் பேசிருக்காங்க எல்லோரும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க கதாபாத்திரங்களுக்கு ஒரு கதாநாயகனாக எல்லாரும் கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்துல பாட்டுகள்ல மகளேங்கிற ஒரு சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன் படத்துல விஷுவலா பாக்கும்போது சத்தியமாக உங்களுக்கு பிடிக்கும் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்றது கதையில வந்து எமோஷன் இருக்கு லவ் இருக்கு ஆக்ஷன் இருக்கு இன்றைய காலகட்டங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறதுங்கிறது ஓகே எத்தனையோ பிரஸ் மீட்லயும் எத்தனையோ விஷயங்கள்ல நம்ம டேரக்டர் பத்தியும் எல்லார் பற்றியும் பேசியிருக்கோம் மறுபடியும் அது பேச விரும்பலை அவர் இப்போ கரெக்டாக இருக்கிறாரு இனிமேல் அவர் உடம்பு சரியில்லைங்கிற கதையை அதை யாரும் கேட்காதீங்க அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டாக இருக்கார் அவர் ஆளாக நல்லா இருக்கிறாரு இனிமேல் அதிகமாக அவரும் நடிக்க போகிறாரு அதனால இந்த படையை வேணா ரொம்ப பிரம படம் பண்ணிருக்கிறாருங்கிறது உண்மையான விஷயம் அற்புதமாக வந்திருக்கு நான் வந்து இதை வந்து என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்னென்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது இந்த படம்ங்கிறது நான் உறுதியாக சொல்ல முடியும் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குங்கிறது அது நீங்க படத்தை பார்த்து சொல்லணும் ஏன்னா படம் வந்து பார்த்துட்டு எல்லாரும் பிரமாதமா பண்ணிருக்காங்க எல்லா டெக்னீஷியன்ஸும் டைரக்டரோ கேமராமன்னோ மியூசிக் டைரக்டரோ இன்றைய விழா நாயகன் ரஷாந்த் வேற பிரமாதமா மியூசிக் பண்ணிருக்காரு எக்ஸ்ட்ரானரி ரெக்கார்டிங் பண்ணிருக்கிறாரு அவ்வளோ பிடிக்கிற மாதிரி இருக்கு இன்றைய டூ கே கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கு என்னோட ஃபேன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குங்கிறத ஒரு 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 எப்படி ஒரு பிளெண்ட் பண்ணி பண்ணிருக்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க எல்லாரும் அவ்வளோ இஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தை முடிச்சிருக்கோம் படத்தை பார்த்தோம் நல்லா இருக்கு உங்களுக்கு எல்லாரையும் பண்ணாது எந்த அளவுக்கு நல்லா சொல்லணும்னு நான் விரும்புகிறேன் குடிசீகத்திலேயே படத்தை பத்தி சொல்லுவோம் இந்த சினிமா காலகட்டத்திலேயே மார்க்கெட் இருக்கு மார்க்கெட் இல்லை வியாபாரம் இல்லை அது இதுன்னு சொல்றது எவ்வளோ உண்மையும் அதே நேரத்தில் நியாயமா நேர்மையா படத்தை பண்ணால் படம் பட படத்துக்கு வெற்றி உண்டு படத்துக்கு வியாபாரம் உண்டுங்கிறத இந்த ஹரா டீம் நிரூபிச்சிருக்குங்கிறத உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த படம் டீசர் பார்த்துட்டு சார் ப்ரொடியூசர் சார் வாங்க சார் அப்படியே அவரை டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லுங்க இந்த படத்தை டீசர் பார்த்துட்டு இந்த படத்தை எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு படம் வேணும்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் முடிச்ச விஷயத்தை இன்னைக்கு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன் இது வரைக்கும் எந்த படமும் எல்லா படமும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் படம் பார்த்ததுக்கு அப்புறம் குறைகள் சொல்லி நிறைவுகள் சொல்லி படம் வியாபாரத்துக்கு பேசிட்டு இருக்காங்க ஆனா இந்த படத்துக்கு எல்லாம் உங்க ஆதரவு தான் உங்க இந்த படத்துக்கு பார்த்த உடனே நம்ம நண்பர் அவரு கோயம்புத்தூர் தாரு தான் எங்க காண வாங்க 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 படத்தை பார்த்து டீசர் பார்த்துட்டு இந்த படத்து மேல நம்பிக்கை இருக்குன்னு நம்ம மேலேயே நம்ம டீம் மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு ஹரா டீம் மேல படத்தை பார்த்துட்டாரு அதுக்கப்புறம் இவரு ட்ரெயினரும் பார்த்துட்டாரு ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டாருங்கிறது வேறு ஆனா உங்க ஆதரவோட இதை வந்து கண்டிப்பாக ஒரு படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்காராங்கிறது முன்னாடியே நான் சொல்ல இப்போ அது கடமைப்பட்டிருக்கேன் ரொம்ப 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 பெருமையா இருக்கு இறைவனோட அருளால உங்களோட ஆசி உங்க ஆசீர்வாதத்தினால இந்த படம் என்னைக்கு பிளான் பண்றோங்க சொல்லுங்க வாங்க டேரக்டர் என்னைக்கு சரி இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி இந்த படம் வந்து ஜூன் ஏழாம் தேதி இந்த படம் துறைக்கு வரவும் சார்கா டிஸ்ட்ரிபியூட்டர் மற்ற எத்தனையோ படங்கள் பண்ணிட்டு இருக்காரு இது வந்து த்ரூ தமிழ்நாடு தான் ரைட்ஸ் வழங்கியிருக்கிறாரு இவருக்கு நன்றி சொல்ல நம்ம டீம் சார்பாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நன்றி சார் நன்றி நன்றி உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணா சார் படம் கண்டிப்பா தேங்க்யூ படம் அவ்வளவு

மறுபடியும் சக்சஸ் மீட்ல உங்க எல்லாரையும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்றேன். அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் உங்க மூலமா தான் எனக்கு வந்திருக்கு. थैंक यू. குட் நைட். சப்போம் நினைக்காதீங்க ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்துல யோகி பாபு அவர்கள் நமக்காக வந்து நடிச்சு கொடுத்திருக்கிறார் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அவர் வர வேண்டியது வர முடியல ஆனா ஒரு நட்பு ரீதியா வந்து நடிச்சா யோகி பாபு அவர்களுக்கு இப்ப நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நன்றி யோகி பாபு அவர்களே நன்றி தேங்க்யூ இந்த படம் இப்ப பாருங்க நிக்கில் முருகன் இதெல்லாம் அவர் இனிமேல் மக்கள் சொல்வாரு எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் பட் இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்லணும் நம்ம இயக்குனர் விஜய் சீ அவர் என்கிட்ட கூ அறிமுக அறிமுகப்படுத்துறது நிக்கில் முருகன் அவருக்கும் நன்றி ஓகேயா

गलपा सर चलो चलो फाइल करो चलो अब रेट அப்படியே குழந்தைங்க உட்காருமா கீழே உட்காருங்க குழந்தைங்க அப்படியே கீழே உட்காருங்க தயவு செஞ்சு கீழே வந்துருங்க குட்டி பிரசங்க கொஞ்சம் கீழே உட்காருங்க ஒரு நிமிஷம் நசீமா ஆனந்தி எப்படி ஓகே ஒரு நிமிஷம் அப்படியே இருமா நீங்க ரெண்டு பேரும் வாங்க சார் விஜய் இப்படி வாங்க மூணு பை கொஞ்சம் பிள்ளை வாங்க உள்ள போங்க உள்ள போங்க உள்ள ஓகே நன்றி அண்ணூர் பொன்மழி அவர்களை மீறிகளும் கோயம்புத்தூர் அன்புரை சேர்ந்த பொன்வெளி அவர்கள் அவர்களுக்கு எல்பிஜி பி பாக்ஸ் அவர்கள் அன்னூர் பொன்மொழி விஜய் இங்க வாங்க புடிச்சு கூட பேசல மோகன் சார் அவர்கள் பேசுவதற்கு முன்பாக சில நல்ல உதவிகளை அளிப்பார்கள் நசிம்மா ஆனந்தி சிவகாமி அவர்களுக்கு மூன்று தையல் மிஷின் கொடுக்கப்படும் நசிம்மா வாங்க Foto, foto. Ile le ucho. Ucho le ucho. மூணு சார் மூணு சார் மூணு சார் இங்க நிலைங்க விஜய் சிங் நில்லுங்க ஒரு நிமிஷம் அம்மாபட்டு நில்லுங்க கரெக்டாக சார் அன்பு சார் அன்பு சார் விஜய் 私は。So,